Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். இது ஒருவர் கேட்கக்கூடிய கேள்வி பல நபர்களுக்கு பயனுள்ளதாக அமைகின்றது. அந்த வகையில் ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, கனவில்லா தூக்கம் வேண்டும். இது மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு பிரச்சனை. நிறைய பேருக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கின்றது. சில நபர்களுக்கு ஏதாவது ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் கனவு வரும். சில நபர்கள் படுத்து 10 நிமிஷத்தில் கனவே தான் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ முழிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அவர்களுக்கு அந்த தூங்கிய அந்த அற்புதமான அந்த தூங்கி எழுந்தக்கூடிய அந்த சுறுசுறுப்பு இருக்காது, தலை பாரமாக இருக்கும். அப்போ கனவில்லாமல் தூக்கம் வருவதற்கு யோகத்தில் ஏதாவது வழி இருக்கின்றதா? நிச்சயமாக உண்டு. நாம் பொதுவாகவே ஆழ் மனதில் நமக்கு இருக்கக்கூடிய ஆசைகள், நிறைவேறாத ஆசைகள் தான் நம்ம இரவு படுக்கும் பொழுது கனவாக மாறுகின்றது. அப்போ அந்த மாதிரி நிலை நமக்கு இருக்கணும் அப்படின்னா நிகழ்காலத்தில் வாழ கற்றுக்கிடணும். இப்போ ப்ரெசன்ட் லிவிங் தான் நமக்கு ப்ளசன்ட் லிவிங். அப்போ இந்த நிகழ்காலத்தில் மட்டும் நமது எண்ணங்கள் இருக்கணும். அந்த நிகழ்கால வாழ்க்கையை ரசித்து வாழணும். அப்படி வாழக்கூடிய நிலை நமக்கு வந்துருச்சு அப்படின்னா கடந்த கால வாழ்க்கை நமக்கு அந்த சிந்தனையே வராது. எதிர்கால வாழ்க்கை அதற்காக நம்ம முயற்சி எடுக்கிறோம், இது எப்படி வந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கிடுவோம், அந்த மனநிலை வந்துடும். அப்போ நிகழ்காலத்தில் ஒரு மனிதன் வாழ்கின்ற வாழ்க்கை தான் யோக வாழ்க்கையே. அப்போ நம்ம அதை எப்படி கொண்டு வருவது? ஆழ் மனதில் இருக்கக்கூடிய பதிவுகள், நெகட்டிவ் வேவ்ஸ் எல்லாத்தையும் வெளியேற்றக்கூடிய முத்திரைகள் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த முத்திரைகள் நிச்சயமாக ஒவ்வொரு மனிதனுடைய ஆழ் மனதில் இருக்கக்கூடிய தீய நெகட்டிவ் வேவ்ஸ் எல்லாத்தையுமே வெளியேற்றிவிடும். அப்போ நீங்கள் இந்த பயிற்சியை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. படுத்த உடனே ஆழ்ந்த நிதிரை இருக்கும். ஆழ்ந்த நிதிரை, கனவில்லாத ஒரு தூக்கம் நிச்சயமாக கிடைக்கும். இது எல்லோருக்குமே தேவையான ஒன்று. ஸோ இந்த பயிற்சியை இன்றைக்கு கற்றுக் கொடுக்க பயிற்சியை இடைவிடாமல் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. இது கனவு இன்றைக்கு உங்களுக்கு எனக்கு 5 நிமிஷம் வந்துச்சு, 10 நிமிஷம் வந்துச்சு, யாருனாலும் பயிற்சி பண்ணலாம். நிச்சயமாக ஆழ்ந்த நித்திரை நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஆழ் மனதிலுடைய எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் நீக்கக்கூடிய பயிற்சிகளாக பார்க்க போகின்றோம். ஸோ அப்போ ஆழ் மனதில் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் நீங்கினாலே நமக்கு ஆழ்ந்த நித்திரை நிச்சயமாக கைகூடும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் வாகா முத்திரை அப்படிங்கிற முத்திரை பண்ண வரோம். ஒரு சில முத்திரைகள் ஒவ்வொரு கையும் வெவ்வேறு விரல்களை நம்ம மாற்றி பயிற்சி பண்ணுவோம். அதே மாதிரி தான் இந்த முத்திரையும். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள் ஒரு 5 வினாடி. இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். 2 கை முன்னாடி வச்சுக்கோங்க. இப்போ முதல்ல இடது கை பாருங்கள், வருண முத்திரை பண்ணுறாங்க. சுண்டு விரல் பெருவிரல் நுனி. வலது கை பாருங்கள், ஆள்காட்டி விரல் பெருவிரல் நுனி, சின்முத்திரை.
இரு கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ஆழ் மனதில், நம்ம ஆழ் மனதில் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ், கவலை, டென்ஷன், டிப்ரெஷன் அனைத்துமே இந்த முதிரை செய்யும் பொழுது இதனுடைய அதிர்வலைகள் மூலமாக உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள், உள்ளத்தை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். ஆழ் மனதில் இருக்கக்கூடிய மனக்கவலைகள், டிப்ரெஷன், டென்ஷன் அனைத்துமே உடலை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ அதிகமாக கனவு வர்றவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை தியான முத்திரை. இடதுகை கீழே வலதுகை மேலே 2 பெருவிரல் நுனியும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். இந்த முத்திரை செய்யும் பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தும் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை உத்தரபோதி முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் உங்களது உணர்வு நம்மிடம் இருக்கக்கூடிய டிப்ரெஷன், டென்ஷன், தேவையற்ற உணர்வலைகள் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள், உள்ளத்தை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை செய்ய போகிறாங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. முதல் முத்திரை வாகா முத்திரை. இடதுகை சுண்டு விரல் நினச்சிருக்காங்க, வலதுகை ஆள்காட்டி விரல் பெருவிரல் நுனி. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நம்மிடம் இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸ், எதிர்மறை எண்ணங்கள், மன அழுத்தம், கவலை உடலை விட்டு உள்ளத்தை விட்டு வெளியேறுவதாக எண்ணங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை தியான முத்திரை. இடது கை கீழே வலது கை மேலே ரெண்டு பெருவிரல் நுனியும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள், மன அழுத்தம், டிப்ரெஷன், கவலை உள்ளத்தை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். அதிக கனவு வருகின்றவர்கள் 5 நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், மற்றவர்கள் 2 நிமிடம். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. அடுத்த முத்திரை உத்தரபோதி முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 2 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சிலே கட்டும். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள், மன அழுத்தம், டிப்ரெஷன், டென்ஷன் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வஜ்ராசனத்தில் இந்த முத்திரைகள் செய்யும் பொழுது பலன்கள் இரட்டிப்பாக கிடைக்கும். முதல் முத்திரை வாகா முத்திரை. இடதுகை எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க, வலதுகை எப்படி இணைச்சிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு கையும் வெவ்வேறு விரல்களில் இணைத்துள்ளோம். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். நம்மிடம் இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸ், மனக்கவலை, டென்ஷன், டிப்ரெஷன் உடலை விட்டு உள்ளத்தை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தியான முத்திரை இடது கை கீழே வலது கை மேலே 2 பெருவிரல் நுனியை டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸ் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உத்தரபதி முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் நம்மிடம் இருக்கக்கூடிய நெகட்டிவ் வேவ்ஸ், மன அழுத்தம், கவலை, டிப்ரெஷன் உடலை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள், உள்ளத்தை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். பர்வட்டாசனம் அப்படிங்கிற ஆசனம் பண்ண போகிறாங்க. முதுகலும் ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு கையும் தலைக்கு மேலே உயர்த்தி காதோடு சேர்த்து கும்பிட்டுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மூச்சு உள்ளெழுத்திட்டே கை தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். இப்போ அப்படியே அர்த்த பத்மாசனம் போட்டுக்கோங்க, ஒரு கால் மட்டும். இப்போ அர்த்த பத்மாசனத்தில் பண்ணுறாங்க. கைகளை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. சாதாரண மூச்சில் 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. இப்போ மூச்சு உள்ளெழுத்திட்டே கை தலைக்கு மேலே கொண்டுக்கோங்க. அங்கே மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். இப்போ கால் மாற்றி அர்த்த பத்மாசனம் போட்டுக்கோங்க. ரெண்டு கை தலைக்கு மேலே உயர்த்தி கும்பிட்டுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ மூச்சு உள்ளெழுத்திட்டே கை தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். இப்போ கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். நேயர்கள், இன்றைக்கு பார்த்த பயிற்சியில் எளிமையான பயிற்சி. இந்த முத்திரைகள் செய்யும் பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய நெகட்டிவ் வேவ்ஸ், மன அழுத்தம், டிப்ரெஷன் எல்லாம் நீங்கிரும். அந்த ப்ரெசன்ட் லிவிங்கில் ப்ளசண்ட்டாக வாழக்கூடிய நிலை கிடைக்கும். இரவு தூங்கும் பொழுது கனவு வராமல் நிம்மதியாக தூங்கலாம். காலை எழும் பொழுது சுறுசுறுப்பாக உற்சாகமாக எழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.